ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 6 தேவாசுரர்களின் இடைக்கால சமாதான அறிவிப்பு என்னும் தலைப்பில் பதம் 38. கிரிம் ச ஆரோப்ய கருடே ஹஸ்தேன ஏகேன லீலயா ஆருஹ்ய பிரயயாவ் அபிதிம் சுர அசுராகணைர்விருத்தக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். கிரிம் மலையை, ச கூட, ஆரோப்பிய வைத்து, கருடே கருடனின் மீது, ஹஸ்தேன கையால், ஏகேன ஒரு, லீலையா அவரது லீலையைப் போல மிக சுலபமாக, ஆருஹ்ய ஏறிக்கொண்டு, பிரயயௌ அவர் சென்றார், அப்திம் பாற்கடலுக்கு, சுர அசுரகணை தேவர்களாலும் அசுரர்களாலும், விருத சூழப்பட்டவாறு. டிரான்ஸ்லேஷன். பகவான் விஷ்ணு ஒரு கையால் மிக சுலபமாக மலையை தூக்கி, மந்தார மலையை தூக்கி அதை கருடனின் மீது வைத்தார். அதன் பிறகு அவரும் கருடனின் மீது ஏறி அமர்ந்து கொண்டு தேவர்களும் அசுரர்களும் புடைசூழ பாற்கடலுக்கு சென்றார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இதுவே அனைவருக்கும் மேற்பட்டவரான பரமபுருஷ பகவானுடைய சர்வ வல்லமைக்கு ஆதாரமாகும். இரு வகையான ஜீவராசிகள் உள்ளனர், அசுரர்கள் மற்றும் தேவர்கள். பரமபுருஷ பகவான் விஷ்ணு இந்த இரு பிரிவுகளுக்கும் மேற்பட்டவர் ஆவார். சிருஷ்டி என்பது தற்செயலாக தோன்றியது என்பதில் அசுரர்கள் நம்பிக்கை கொண்டுள்ளனர். ஆனால் முழுமுதற் கடவுளின் திருக்கரங்களால் உண்டான சிருஷ்டியில் தேவர்கள் நம்பிக்கை கொண்டுள்ளனர். பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் தமது ஒரு கரத்தினாலேயே மந்தார மலையையும் தேவர்களையும் அசுரர்களையும் தூக்கி கருடனின் மீது வைத்து அவர்களை பாற்கடலுக்கு கொண்டு வந்தார். இப்போது பக்தர்களாகிய தேவர்கள் ஒரு பொருள் எவ்வளவு பாரமாக இருந்தாலும் அதையும் பகவானால் தூக்கிவிட முடியும் என்பதை அறிந்து இந்த சம்பவத்தை உடனடியாக ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் தேவர்களோடு அசுரர்களும் தூக்கிச் செல்லப்பட்டார்களே ஆயினும் இந்த சம்பவத்தை கேட்டதும் இது வெறும் புராண கதை என்று அசுரர்கள் கூறுவார்கள்.
ஆனால் பகவான் விஷ்ணு சர்வ வல்லமை உள்ளவராதலால் ஒரு மலையை தூக்குவது ஒன்றும் அவருக்கு கஷ்டமாக இருக்காது. பல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மந்தார மலைகளை கொண்ட எண்ணிலடங்காத கிரகங்களை அவர் ஆகாயத்தில் மிதக்க விட்டிருப்பதால் அவற்றில் ஒன்றை தமது கரங்களால் தூக்குவது பகவானுக்கு பெரிய விஷயமே அல்ல. இது கட்டுக்கதையும் அல்ல. ஆனால் நம்பிக்கை உள்ளவர்களுக்கும் நம்பிக்கை இல்லாதவர்களுக்கும் உள்ள வேறுபாடு என்ன என்றால், வேத இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள சம்பவங்களை உண்மை என பக்தர்கள் ஏற்றுக்கொள்கின்றனர். ஆனால் அசுரர்களோ இந்த சரித்திர சம்பவங்கள் அனைத்தும் வெறும் கட்டுக்கதை என்று வாதம் செய்து முத்திரை குத்துவார்கள். பிரபஞ்ச தோற்றத்தில் அனைத்தும் தற்செயலாகவே நிகழ்கின்றன என்ற விளக்கத்தையே அசுரர்கள் விரும்புகின்றனர். ஆனால் தேவர்கள் அல்லது பக்தர்கள் எதையுமே தற்செயலானதாக ஒருபோதும் நினைப்பதில்லை. மாறாக அனைத்துமே முழுமுதற் கடவுள் பகவான் கிருஷ்ணரின் ஒரு ஏற்பாடு என்பதை அவர்கள் எப்போதும் அறிகின்றனர். இதுவே தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் உள்ள வேறுபாடாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 6 தேவாசுரர்களின் இடைக்கால சமாதான அறிவிப்பு என்னும் தலைப்பில் பதம் 38 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.